Hello friends, welcome to channel Eat The Finest. இந்த சேனல் எங்க அம்மா பண்ற ரெசிபிஸ் தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த வரிசையில நம்ம ஷேர் பண்ண போறது ஆலு பராத்தா. இந்த ஆலு பராத்தா காலையில பிரேக்ஃபாஸ்டாவும் சாப்பிடலாம், நைட்டு டின்னராகவும் சாப்பிடலாம். எப்படி நம்ம வீட்ல ஈஸியா பண்றதுங்கிறத இந்த வீடியோக்குள்ள பார்த்துடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஆலு பராத்தா பண்றதுக்கு 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்திருக்கிறோம். கட் பண்ணி 3 விசில் வர வரைக்கும் ப்ரெஷர் குக் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா சூடு ஆறுனதும் தோலை எடுத்துட்டு நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கு மேல ஒரு பல்லாரி நறுக்குனதை சேர்த்துக்கோங்க. வத்தல் பொடி 1 டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், மல்லிப்பொடி 1 டீஸ்பூன், சீரக பொடியும் மஞ்சள் தூளும் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி நறுக்குன கொத்தமல்லி இலை 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு இந்த மசாலா இருக்கட்டும். 2 கப்பு கோதுமை மாவு யூஸ் பண்ணி சாஃப்டா சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. பிசைஞ்சு வச்ச சப்பாத்தி மாவை 2 பங்கா பிரிச்சுக்கோங்க. ஆலு பராத்தா பண்ணும்போது சப்பாத்தி மாவு சாஃப்டா தான் இருக்கணும். கொஞ்சம் ஹார்டா நீங்க பிசைஞ்சு வச்சீங்கன்னா நம்ம சப்பாத்தி பண்ணும்போது, அதாவது ஆலு பராத்தா பண்ணும்போது நம்மளுக்கு மசாலா வெளியே வெளியே வரும். அதனால சாஃப்டா பிசைஞ்சுக்கோங்க. இப்ப பிசைஞ்சு வச்சிருந்த ஒரு பங்கு மாவை எடுத்து நல்லா தேய்ச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு மசாலாவை எடுத்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தடவிடுங்க. இப்ப இத 4 பங்கா பிரிச்சு ஒவ்வொன்னத்தையும் ஒரு ரோல் மாதிரி உருட்டிக்கோங்க.
ஆலு பராத்தாவா, அது செய்யறது ரொம்ப கஷ்டமாச்சே அப்படின்னு எல்லா இல்லத்தரசிகளுக்கும் பெரிய ப்ராப்ளமாவே இருக்கும். இப்படி பண்றதுனால ஈஸியா நம்ம சுட்டு கொடுத்துடலாம். இதே மாதிரி இன்னொரு பங்கு மாவையும் இப்படி உருட்டிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு ரோலையும் லைட்டா அழுத்தி விட்டு பராத்தா மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இந்த ஆலு பராத்தா லஞ்ச் பாக்ஸுக்கு ஏத்த ரெசிபி. ஸ்கூலுக்கு காலேஜ் போறவங்களுக்கு இதை ஈஸியா நம்ம கொடுத்து அனுப்பலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியா தேய்ச்சதுக்கு அப்புறம் மொறு மொறுன்னு எண்ணெயில சுட்டெடுக்க வேண்டியதுதான். குட்டி குட்டியா ஆலு பராத்தா பண்றதுனால நம்மளுக்கும் ஈஸியா இருக்கும். கேட்டு கேட்டும் சாப்பிடுவாங்க வீட்டுல. பொன் நிறத்துக்கு மொறு மொறுன்னு ஆலு பராத்தா ரெடி ஆயிருச்சு. இது தொட்டுக்கிறதுக்கு டொமேட்டோ சாஸ் இல்லைன்னா பூந்தி ரைத்தா நல்லா இருக்கும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸோட நான் அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம். வீட்டிலேயே சமைங்க, ஆரோக்கியமா இருங்க. Thanks for வாட்சிங்.